என் அத்துணை உறவுகளுக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஆனந்தமாக கொண்டாடுவோம், அற்புதமாக கொண்டாடுவோம், பாதுகாப்பாக கொண்டாடுவோம். அன்பான என் உறவுகளே, என் சொந்தங்களே, நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த தீபாவளி திருநாளில் இதுவரைக்கும் எத்தனை மன சங்கடங்கள் இருந்தாலும், எத்தனை வருத்தங்கள் இருந்தாலும், அந்த வருத்தங்கள் மனசங்கடங்கள்லாம் முழுமையாக விலகி நம்ம வாழ்க்கையில் பகவான் கிருஷ்ண பரமாத்மா, சிவபெருமான், விநாயகர், நீங்கள் எந்த சுவாமியை வழிபாடு பண்ணுறீங்களோ, எந்த குருவை வழிபாடு பண்ணுறீங்களோ, அவர்களுடைய ஆசீர்வாதத்தில், உங்கள் குலதெய்வத்துடைய அனுகிரகத்தில் உங்கள் உள்ளத்திலும் உங்கள் வீட்டிலும் ஒரு தீப ஒளி, ஒரு அடங்காத ஜோதி ஒளிரக்கூடிய அற்புதமான நேரம் இந்த தீபாவளி. கங்கா ஸ்நானம். இந்த தீபாவளி பண்டிகை ஒரு அற்புதமான மாற்றத்தை நமக்கு கொடுக்க போகிறது. என் அன்பர்களே, இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐப்பசி மாதம் மூன்றாம் தேதி திங்கள் கிழமை தீபாவளி பண்டிகையை எப்படி கொண்டாடணும் அப்படிங்கிற சிறு விளக்கத்தை உங்களுக்கான பதிவு. தீபாவளினா என்னங்க? எப்பயுமே என்ன தேய்ச்சிக்கிறோம், குளிக்கிறோம், அப்புறம் என்ன ட்ரெஸ் போட்டுக்கிறோம், வெடி வெடிக்கிறோம், அப்புறம் நல்லா சாப்பிட்றோம். அது அந்த வாட்டி அமாவாசை இல்லை, பெரிய ஹாப்பியே அதுதான். அமாவாசை இல்லைங்கிறது பல பேருக்கு ஹாப்பி இந்த வாட்டி தீபாவளி. ஆமாம், சரியான ஒரு கறி விருந்து, என்ன படம் ரிலீஸ் ஆகுதோ அந்த படத்தை போய் நல்லா ஒரு ஷோ பார்க்குறது. ஸோ பெஸ்ட்டாக தீபாவளியை கொண்டாடுறோம். சாயந்தரம் மீண்டும் அதேமாதிரி வெடி வெடிக்கிறோம், மத்தாப்பு கொளுத்துறோம், உறவுகளெல்லாம் போய் பார்க்குறோம். நான் இந்த ட்ரெஸ்ஸும் வாங்கியிருக்கிறேன், அந்த ட்ரெஸ்ஸும் வாங்கியிருக்கிறேன்னு போய் பார்த்து கொண்டாடுறோம். இப்படி தான் தீபாவளியை வழக்கமாக நம்ம கொண்டாடுறோம். ஆனால் அதே தீபாவளி இன்னும் கொஞ்சம் சில ப்ரொசீஜராக நம்ம வழிபாடு பண்ணால், கொண்டாடுனா இன்னும் நல்லது நடக்கும். தீபாவளி அன்னைக்கு நம்ம மனசு முதல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். இது வரைக்கும் நம்ம எப்படி நியூ இயருக்கெல்லாம் சபதம் எடுத்துப்போம். நியூ இயர்லாம் வந்தால் என்ன பண்ணுவோம்? பிறந்த நாள் வந்தால் என்ன பண்ணுவோம்? சபதம் எடுத்துப்போம். நான் நாளை முதல் இப்படி இருப்பேன் அப்படின்னு முப்பத்தி ஓராம் தேதி எத்தனை பேர் சபதம் எடுப்பாங்க? ராத்திரியில் பன்னெண்டு மணிக்கு எடுப்பாங்க பாருங்கள். எடுத்துருக்கீங்களா நீங்களும்? மா நாளையிலேருந்து நான் செய்ய மாட்டேம்மா, ஒன்றாந்தேதி காலையிலேருந்து இன்றைக்கி நைட்டு மட்டுமா ப்ளீஸ், என் ஃப்ரெண்டு கூப்பிட்ருக்காமா சொல்லுவோமா? எத்தனை பேர், எவ்வளோ பேர் அதே மாதிரி பிறந்த நாள் வருது, நாளையிலேருந்து பாருங்கள் என் வாழ்க்கையே மாற்ற போகுது, என் வயசே இன்னைக்கு மட்டும். அதே மாதிரி தான் தீபாவளியும். ஆனால் அப்படியே நடந்துடக்கூடாது. தீபாவளியில் நம்ம மனசில் நரகாசுரன் இருப்பான், அசுரன் இருப்பான், நம்மக்கிட்ட சில கெட்ட குணம் இருக்கும், துர்க்குணம் இருக்கும். நம்ம வாழ்க்கையில் பெரிய மைனஸே என்னென்னா, நம்ம பக்கத்து வீட்டுக்காரன், அடுத்த வீட்டுக்காரன், ஏற்ற வீட்டுக்காரன் சொல்லவே வேண்டாம். நம்மக்கிட்ட அசுரன் நம்மக்கிட்ட இருக்கிறான். அந்த அசுரனை அழிக்கணும். அசுரனை அழிச்சிட்டா நமக்கு வெளிச்சம் ஏற்பட்டுரும். இவ்வளவுதான். இதான் தீபாவளி. இன்னும் சொல்ல போனால் இப்போ உள்ள ட்ரெண்டில் சொல்லலாம், உனக்குள்ளும் காந்தாரா உள்ளது. காந்தாரா என்ன? இறைவன், குலதெய்வம். அந்த காந்தாரா கெட்ட நேரத்தில் கெட்டவர்களை அழித்து நல்லதை கொண்டு வருவதற்காக காந்தாரா வரா. அந்த காந்தாரா உனக்குள்ளேயும் இருக்கு. உண்மை. உன்னைய நீ பார்த்துக்காம, உன்னைய நீ சந்தோஷப்படுத்திக்காம, உனக்கு பற்றி உன் நீ கவலைப்படாம யார் கவலைப்பட முடியும்? மற்றவங்களாம் அக்கறை இருக்கும், ஆனால் கவலைங்கிறது நமக்கு தானே இருக்கும். அப்படி இன்னிலிருந்து நம்மக்கிட்ட இருக்கிற அசுரன் விலகி நமக்குள்ளேயும் இருக்கிற காந்தாரா வெளியில் வரட்டும். தர்மத்தை நிலைநாட்டுவோம், அதர்மத்தை அழிப்போம், தன்னம்பிக்கையை வளர்த்துப்போம். இன்னைக்கு எத்தனை பேர் தன்னம்பிக்கை இல்லாமல் இருக்கிறோம், தன்னை நம்பாமல் இருக்கிறோம். அதே நமக்குள்ள இறைவன் இருக்கிறான்னு தெரிஞ்சிருச்சுன்னா அந்த நம்பிக்கை வந்துடும்ல. என் உறவுகளே, உங்களுக்குள் இறைவன் இருக்கிறான், நம்புங்க. இதுதான் தீபாவளி அன்று நாம் சபதம் எடுக்கிறோம். என் பிள்ளைகள் சபதம் எடுக்கிறோம். சும்மா அந்த நாளை ஈஸியாக கடந்து போயிடக்கூடாது. காலண்டரை கிழிக்கிற மாதிரி லீவ் டேஸ் மாதிரி விட்டுட்டு போயிடக்கூடாது. எவ்வளோ பிரச்சனை சந்திச்சுட்டு தீபாவளி கொண்டாடுறோம். ஊரை விட்டு ஊர் வரோம், bus fare, train fare, aero இது வந்து ஏர்லைன் ஃபேரு, எல்லா ஃபேரும் கொடுத்து கஷ்டப்பட்டு வெந்து நொந்து தீபாவளி என்று கொண்டாடுறோம்னா ஏதாவது ஒரு மாற்றம் வேணாமா? அதனால் இந்த சபதத்தை எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு அன்னைக்கு காலையில் ஏழு மணிக்குள் கங்கா ஸ்நானத்துக்கான நேரம் ஏழு மணிக்குள்ள தீபாவளி அன்னைக்கு இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐப்பசி மூணு திங்கக்கிழமை காலையில் நாலரைலேருந்து அஞ்சு மணிக்குள்ளே எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறோம். முதல்ல வீட்டில் என்ன பண்ணுறோம்? சாமி பூஜை. வீட்டில் வயசில் பெரியவங்க தான் முதல்ல அதை ஆரம்பிப்பாங்க. சாமிக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு விளக்கேற்றி வச்சுட்டு அந்த எண்ணெயெல்லாம் வச்சு சுவாமிக்கு நைவேத்தியெல்லாம் பண்ணிவிட்டு குழந்தைங்களை உட்கார வச்சு எண்ணெயை ஒரு பலாக்கட்டையில் ஒரு அரிசி மாவு கோலம் போட்டு பிள்ளைகளை உட்கார வச்சு எண்ணெய் தேய்ச்சி விடணும். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீட்டுக்கார் வரைக்கும் குழந்தை தான், வீட்டில் மூணு பேர் தான் இருப்பாங்க. அன்றைக்கெல்லாம் பெரிய கூட்டு குடும்பம் இருந்தது, பாட்டிம்மா ஆரம்பிப்பாங்க. இப்போல்லாம் அப்படி கிடையாது. நம்ம மூணு பேர் இருப்பாங்க, அஞ்சு பேர் இருப்பாங்க, யார் இருக்காங்களோ வயசில் பெரியவங்க அவங்க செய்வாங்க. அப்போ அவங்கள ம மறுக்காமல் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். நான் ஆயிலெலாம் தலையில் வச்சுக்க மாட்டேன் அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஐயோ என் ஆயில் என்ன, என்னோட ஹெட்டு என்ன வருது, என்ன முடி என்ன வருது, ஹேர் ஓ அப்படிலாம் சொல்லக்கூடாது. இந்த தடவை தலை என்ன குளிக்கணும், நல்லெண்ணெய் ஸ்நானம் பண்ணணும். அப்போ காலையில் எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாங்க, எண்ணெய் தேய்ச்சி விடுவாங்க. அதுக்கு பிறகு நம்ம குளிக்கிறோம். வெந்நீரில் குளிக்கணும். அன்றைக்கி கங்கா வந்து என்றைக்குமே கங்கை என்றைக்குன்னா கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும் கங்கை நீர். இன்றைக்கி நீங்கள் போனீங்கன்னா கங்கையில் போய் கே குளிக்கும்போது கு வெளியில் கட கட கடன்னு இருக்கும், உள்ளே போய் குளித்தோம்னா வெது வெதுப்பாக இருக்கும். கங்கை கொஞ்சம் வெது வெதுப்பாக இருப்பாள். அதனால் வெந்நீரில் தான் குளிக்கணும். கொஞ்சமாவது வெந்நீர் கலந்துடணும். நான் வெந்நீரே குளிக்க மாட்டேன்னா சொல்லக்கூடாது, அன்றைய தினம் வெந்நீரில் குளிக்கணும். ஆக வெந்நீர் போட்டு வெந்நீரில் தான் குளிக்கணும். பெரியவங்க எண்ணெய் வச்சு விடுவாங்க, மறுக்கக்கூடாது. சீக்கா போட்டு குளிக்கணும். அடுத்தது வெந்நீரில் குளிக்கணும். அதுக்கு முன்னாடி அடுத்தது என்ன பண்ணும், அங்கேருந்து வந்தோம்னா பெரியவங்கள்ட்ட ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு புத்தாடை கொடுப்பாங்க. புது ட்ரெஸ்ஸு, ஆசீர்வாதம் வாங்கணும், ரொம்ப முக்கியம் அதுதான். அந்த ட்ரெஸ்ஸை அப்பா அம்மா கா காலில் விழுந்து ஆசீர்வாதம் அன்றைக்கி வாங்கியே தீரணும். வாங்கிட்டு புத்தாடையை போட்டு வந்தோம்னா அதுக்குள்ளே சாமி பூஜையெல்லாம் ரெடி பண்ணி சுவாமிக்கு வழிபாடு, மகாலட்சுமியை அன்றைக்கி பூஜை பண்ணணும். தீபாவளி அன்று மகாலட்சுமியை பூஜை பண்ணணும். வீட்டில் தீபாவளி அன்னைக்கு கண்டிப்பாக வீட்டில் ஒரு அஞ்சு முக குத்து விளக்கு ஏற்றுங்க. மகாலட்சுமி விக்கிரகம் வாங்கி வைங்க. லக்ஷ்மி தேவியை வழிபாடு பண்ணுங்க. அன்னைக்கு செஞ்சு பாருங்க. அமாவாசையில் அக்ரிமெண்ட்டு போட்டால், தீபாவளியில் அக்ரிமெண்ட்டு போட்டால் சக்ஸஸ் ஆகுன்னுவாங்க. அது மாதிரி ரெண்டு நாட்களை விட்டுறக்கூடாது. அப்போ அந்த தீபாவளி கிடைக்காது. அமாவாசை கூட மாதம் மாதம் வரும், தீபாவளி கிடைக்காது. தீபாவளி அடுத்த வருஷம் வரைக்கும் வெயிட் பண்ணணும் அப்புறம் அக்ரிமெண்ட்டுக்கு. அதனால் மகாலட்சுமியை விக்கிரகத்தை வச்சு மகாலட்சுமி வழிபாடு பண்ணி மகாலட்சுமிக்கு வஸ்திரம் சாத்தி நம்ம எல்லோரும் புத்தாடைகள் அணிஞ்சு மகாலட்சுமிகிட்ட வணங்கி நைவேத்தியம்லாம் பலகாரம்லாம் ரெடி பண்ணியிருப்பாங்க. பலகாரத்தெல்லாம் வச்சு நைவேத்தியம் பண்ணி ஒரு தோசை மட்டும் ரெடி பண்ணணும். தோசை நைவேத்தியம் பண்ணணும். தோசை வச்சு நைவேத்தியம் பண்ணி பட்டாசுகள்லாம் வச்சு நைவேத்தியம் பண்ணிவிட்டு அப்புறமா பட்டாசு வெடிக்கணும். அந்த பட்டாசு வெடிக்கிறதுக்கு முன்னாடி மீண்டும் பெரியவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். இதான் ரொம்ப முக்கியம். அப்பா அம்மா தாத்தா பாட்டி எல்லாத்தையும் ஆசீர்வாதத்தை வாங்கிக்கிட்ட பிறகு தான் பட்டாசு வெடிக்கணும். பட்டாசு வெடிச்சுட்டு அப்புறமா வீட்டில் ஸ்வீட் பண்ணியிருப்பாங்க, சாப்பிட்றோம், சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள் தீபாவளியை. ஆனால் ஆசீர்வாதத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. இதெல்லாம் முடித்த பிறகு வெளியூரில் இருக்கக்கூடிய பெரியவர்கள்ட்ட ஃபோன் மூலமாக வீடியோ காலில் எல்லாரும் தயவு செய்து வீடியோ காலில் என்ன பண்ணணும்? ஆசீர்வாதம் வாங்குங்க. முடியாதவங்க, பார்க்க முடியாதவர்களை வீடியோ காலில் ஆசீர்வாதம் வாங்குங்க. வெந்நீர் கண்டிப்பாக போட்டு குளிக்கணும். புத்தாடை அணிஞ்சிங்க. மஞ்சள் பூ நிறைய வாங்கிங்க. மஞ்சள் பூவில் அர்ச்சனை பண்ணுங்க. மகாலட்சுமி அஷ்டோத்திரம் முடிஞ்சால் சொல்லுங்கள், முடியலன்னா யூடியூப்பில் போட்டு ஓட விடுங்க. மகாலட்சுமி அஷ்டகம் அன்று உங்கள் வீட்டு யூடியூப்பில் ஓடட்டும். ஆக இதை மாதிரி தீபாவளியை கொண்டாடுங்க. நிச்சயம் தீபாவளி நம்ம மனசில் இருக்கக்கூடிய நரகாசுரனை அழித்து தீப ஒளியை இந்த உலகத்திற்கும் நம்ம மனசு கொடுக்கும். இந்த உலகத்தில் நாம் யார் என்று தெரிவதற்கு ஒரு அற்புதமான நாள், தன்னை உணர்வதற்கு ஒரு அற்புதமான நாள் தீப ஒளி. தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும்.